இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் செடியெல்லாம் நட்டு வச்சுருக்காங்க. நம்ம இன்றைக்கி அவங்கள தான் சுற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் காமிச்சது வந்து மாதுளம் செடி. இது வந்து ஒரு அரௌண்ட் 3 இயர்ஸ் வச்சுருக்கோம். வந்து காய்க்கும், காய்ச்சோன்னே குரங்கு வந்து பிடுங்கிட்டு போயிடும். கீழெல்லாம் என்ன குப்பையாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஈவினிங்காக தான் க்ளீன் பண்ணுவாங்க. கற்பூரவள்ளி இலை வந்து நம்ம வீட்டில் வந்து நிறையவே இருக்கும். ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க, தேவைப்படும் அப்படின்றதுக்காக, சளியெல்லாம் போகணும் அப்படின்றதுக்காக கற்பூரவள்ளி இலை வந்து எப்பவுமே வீட்டில் இருக்கும். முன்னாடி வச்சுருக்கிறது குரோட்டன். இது வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து நிறையவே இருக்குது. மரவள்ளி கிழங்கு சொல்லுவாங்க, சாரி மரவள்ளி கிழங்கு சொல்லுவாங்க. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் செடியெல்லாம் பெருசாக வந்ததுக்கப்புறமா கீழே வந்து கிழங்கு இருக்கும். அதை எடுத்து நல்லா வேக வச்சு சாப்பிடுவாங்க அதுக்காக. அதே போல் ஆலிவேரா வந்து நிறையவே வளர்ந்துருக்கும். இது வந்து ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக. இங்கே பார்த்தீங்களா கற்பூரவள்ளி நிறையா இருக்குன்னு சொன்னால அது மாதிரி அங்கேயும் கொஞ்சம் இருக்குது. இது வந்து நிறைய ஃபேஸ் பேக்ஸ் வந்து நிறைய செஞ்சு போடலாம். நான் வந்து உங்களுக்கு டைம் இருக்கும்போது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பியூட்டி டிப்ஸும் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணும்போது இதனோட எஃபெக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நிறையவே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் குரோட்டன்ஸும் கொடுத்துருக்கோம், குரோட்டன்ஸ் வச்சுருக்கோம். அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சைடில் வந்து குட்டி நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஸ்பேஸ் இல்லை. இருக்கிற ஸ்பேஸ் வச்சு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ண போகிறோம், பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நிறைய வைக்கணுன்னு இருக்குது. வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ காமிக்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை பார்த்திங்கன்னா மேலே என்னடா ஒயிட் ஒயிட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இதில் வந்து கஞ்சி வடிகஞ்சி வந்து நல்லா புளிக்க வச்சு அதை வந்து ஊற்றுவாங்க. ஸோ அதனால தான் இப்படி இருக்குது. இதில் கம்போஸ்ட் போடுற கம்போஸ்ட்டுமே வந்து வீட்டில் வந்து ஹோம்மேட் தான் ரெடி பண்ணுறது தான். வெளியிலும் பார்த்தீங்கன்னா அந்த வெளியில் இருக்க வீடியோஸில் ஃபுல்லாக வெங்காய தூள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து செடிக்கு வந்து நல்ல சத்தை கொடுக்கும். அதனால தான் வெங்காயத்தூள் போட்டு வச்சுருக்காங்க. காய்கறி வேஸ்ட்டை வச்சு தான் கம்போஸ்ட்டும் ரெடி பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணலாம். என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஷோக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சது. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. நம்ம வச்சு குட்டி குட்டி பாட்ஸ்லலாம் மேலே இருக்கிறத நம்ம கிள்ளி வச்சா நல்லாயிருக்கும். இங்கே வந்து பொன்னாங்கண்ணி இலை கீரை வந்து வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து நம்மளுக்கு வந்து வல்லாரக்கீரையுமே வச்சுருக்காங்க. எப்போயாச்சும் கூட்டு பொரியல் அந்த மாதிரி பறித்து செஞ்சுக்குவோம். ஓரளவுக்கு நிறையா இருக்கும்போது பறித்து செஞ்சுக்குவோம். பக்கத்துலேயே வந்து புதினா இலை இப்போ தான் வந்து ஒரு 2-3 செடி நட்டு வச்சுருக்கோம். இது வந்து நம்ம 1-2 நட்டு வச்சாவே இது நிறைய குவான்டிட்டி வந்து அதுவாக வந்துடும். நம்ம இருக்கிற வேஸ்ட்டு பாத்திரத்தை வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் யோசித்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். எல்லாமே வேஸ்ட் பேஸ்கெட்டு டப்பா அந்த மாதிரி தான் இருக்கும். பக்கத்துலேயே கற்பூரவள்ளி இலை. நம்ம மாடியில் பார்த்திங்கன்னா மாடியில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒன்று ஒன்றா என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆர்கனைஸ் பண்ணிகிட்டே இருக்கோம்.
இது வந்து எலுமிச்சை செடி. இது வச்சு கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. லாஸ்ட் டைம் மழைக்கு முன்னாடி வந்து நிறைய பூ பூத்துருந்துச்சு. பட் மழைனால எல்லாமே கொட்டி போச்சு. திரும்பவுமா வந்து ஒரு சில காய்கள் வந்து விட்டுருக்கு. இப்போ பாருங்கள், குட்டியாக இருக்குது, இங்கே 2 இருக்குது, இந்த இடத்துல ஒன்று இருக்கும், அப்புறம் மேலே கொஞ்சம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டிலே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக, நிறைய முடியலைனாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நம்ம ட்ரை பண்ணலாம் செஞ்சு. அப்போ தான் நம்ம இது அடுத்தடுத்து என்ன பண்ணணுன்ற ஐடியாவும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பாருங்கள், இங்கேயும் 2-3 காய் இருக்குது. நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறது தான் இது. நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து அது ஒரு வீடியோவாக நான் வந்து அதை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதை வந்து வேறு இடத்துல மாற்றி வைக்கணும். மாற்றி வச்சுட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. Thank you, bye.